ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பட் ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா கமல் சார் ஃபேன்ஸ் வந்து உள்ளே வருவாங்க அப்படின்றதுனால நான் அதை கேட்குறேன். ஸோ அதை பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கூலி படத்தோடைய ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கமல் சாரோடைய பொண்ணு நம்ம ஸ்ருதி ஹாசன் அவர்கள் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கேரக்டரும் இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. சத்யராஜ் அவர்களுடைய பொண்ணாக அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு போல்டான ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆஃப்டர் லாங் டைம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு அவங்க கேரக்டர் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கூலியோடைய ஆடியோ லான்ச்சில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நம்ம கமல் சாரை வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்ற அப்டேட். ஏன்னா அவங்களுடைய பொண்ணும் படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்றதுனால அவர் போய் அந்த நிகழ்வை பெருமைப்படுத்துவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ப்ளஸ் லோகேஷ் கனகராஜ் வந்து கமல் சார் ஃபேன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு கமல் சார் வந்து செவி சாய்ப்பார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் வந்து கைதி 2 பிளான் பண்ணிட்டு அமெரிக்கானுடைய ப்ராஜெக்ட் வந்து இப்போதைக்கு பண்ணலையாம். அவர் வந்து விக்ரம் 2 பண்ணிட்டு அதுக்கடுத்து தான் வந்து, அதாவது விக்ரம் அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு கமல் சார் வச்சுட்டு அதுக்கடுத்து தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அமீர்கானை வைத்து அடுத்த படங்கள் வந்து இயக்கப் போவதாக சொல்கிறார். ஏன்னா இந்த எல்சியூவை முடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அது எண்ட் கேமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால கமல் சாரோடைய ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. ஏன்னா இன்னொரு 5 வருஷம் போயிட்டு நம்ம வந்து வந்தோம் அப்படின்னா கமல் சார் ரொம்ப ஏஜ். ஏன்னா இப்போயே நமக்கு வந்து கமல் சாரோடைய அந்த ஃபேஸ்லாம் சுருக்கங்கள் அதிகமாக தெரியுது பார்த்தீங்களா. ரஜினி சாருக்கும் வந்து அந்த கருவளையங்கள் சுருக்கங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த 5 வருஷத்துல எப்படி இருப்பாங்க, ஆள் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் வயசு அப்படிங்கிறது ஏறிட்டு தான் நம்ம போகணும். அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது நம்ம லோகேஷ் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஸோ கூலியில் ஸ்பெஷலாக நம்ம கமல் சார் வந்து ரஜினிகாந்த் அவர்களை ப்ரொமோட் பண்ணும் பொழுது எப்படி இருக்கும் அந்த வைப்பு, அவங்க ரெண்டு பேரும் ஆஃப்டர் லாங் டைம் அவருடைய ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்க போட்டி போட்டுருக்கு அந்த காலத்தில் தான் வந்து மீட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. லைக் அபூர்வ சகோதரர்கள் வெற்றி விழாக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து பேசினார், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே, ஸோ வெயிட் பண்ணுவோம், நல்ல விஷயம் நடக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் பண்ணட்டும் ரஜினியும் கமலும் அப்படிங்கிறது தான் point. So okay, so next வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்ச ஒன்று சுற்றிட்டு இருக்கு. அது என்னன்னா இந்த மாதிரி திமுக பிச்சைக்காரங்கடா, அது வாங்கிட்டான் அது வாங்கிட்டான். டேய், நீ இன்னமும் உட்காந்து வீடியோ போட்டு 4 பேரை வச்சு பேசிட்டு தான் சம்பாதிக்கணும், ஒரு வழி இல்லை. கமல்ஹாசன் அப்படி கிடையாது. ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினார், 2 தேர்தல் சந்திச்சார், அவர் வந்து தோத்தார். அதுக்கடுத்து ஒரு வியூகம் அமைச்சு இப்போ MP வாங்கிட்டார். அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு தனித்திறமடா. நீ யாரா நீ முத கோமாளி? 4 சவத்துக்குள்ளே உட்காந்துட்டு எவன் காசு கொடுக்குறானோ அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி பீய தின்னுட்டு இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது, பிச்சை எடுத்தான் அதை எடுத்தான், நீ என்ன போயிட்டு இவங்க போய் கெத்து காட்டுறாரு, பார்லிமெண்ட்டில் போய் அப்படியே பயங்கரமாக சீனை போடுறாரு, அப்படி தான் போடுவோம்டா, என்னடா பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும். இவன் ஒரு ஆள் வெங்காயம்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், அது கூட வேறு ரெண்டு அல்லக்கை சிங்சாங் அடிச்சுட்டு அவன் சொல்ல சொல்ல ஜிங் ஜிங் அப்படின்ற மாதிரி அடிச்சுட்டு இருப்பானுங்க. மூஞ்சி முகையும் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மக்களே? ஏன்னா அவன் மூஞ்ச போட்டு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பி பாருங்க ப்ரோன்னா அவன் மூஞ்ச பார்த்தாலே காண்டாகுது. இதில் வந்து அவனை பற்றி வேறு பேசணுமா அப்படிங்கிறது தான் உங்களுக்காக தான் நான் பேசியிருக்கேன். எனக்கு அவனை பற்றி பேசுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அந்த மாதிரி ஒரு உருவம் இருக்கும் தெரியுமா, அவனை பார்த்தாலே அடிக்கணும் போல தோணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். ஸோ அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி அவன் எவன பேசினாலும் சரி அதை வந்து எடுத்துட்டு வராங்க, அவனுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி டைமும் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அடுத்து லோகேஷ் அவர்கள் கோபிநாத் அவர்களுடைய இன்டர்வியூ லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோகேஷ் அவர்கள் கமல் சார் என்கிட்ட வந்து அழுதுருக்காரு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக்கிங்கான பாயிண்ட்டை போட்டிருக்காரு. என்னங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது மருதநாயகம் படம் இருக்குல்ல, அந்த டைமில் கமல் சார் வந்து குதிரைகள்லாம் வந்து வாங்கி வச்சிருந்தாரு. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ப்ராசஸ் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. எலிசபெத் ராணியெல்லாம் கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து பண்ணாங்க. அப்படி இருந்தும் அந்த படம் வந்து கிளிக் ஆகலை, வரலை. அப்படிங்கிறப்ப அந்த 3 வருஷம் அவர் வளர்த்த குதிரைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா மடிந்து இறக்கும் பொழுது அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாராம். கை கழுவிட்டு அப்படி திரும்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டும் பொழுது அழுதுட்டாராம் அவர் மனுஷன். நீங்கள் வெளியிருந்து பார்க்குறப்ப கமலஹாசன் ஒரு நடிகன், அவர் முகத்தை இது பண்ணி நடிக்கிறாரு அப்படின்றது அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாங்கல்ல, என்னடா அவர் நடிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது, அதுக்கு முன்னாடி எவ்வளோ மெனக்கடல் இருக்குது, அதுக்கு முன்னாடி எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க அந்த டீமில். அப்படி இருந்தப்போ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க கமலஹாசன் அவர்களே, என்ன கெட்டப் போட்டு இப்படி கோமாளி பண்ணிட்டு இருக்காரு, அது பண்ணி ஏண்டா அது எவனுமே பண்ணாம முடிய சிலுப்பிக்கிட்டு சிகரெட் அடிச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அவனுக்கு நீ மாசு மயிருன்னு இருக்க. ஒருத்தன் உயிரை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான், ஸ்க்ரீனில் எப்படியாச்சும் கொண்டு வரணும், மக்களுக்கு விரும்பக்கூடிய ஒரு சினிமா கொடுக்கணும்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கான். அவனை வந்து பார்த்தீங்கன்னா நீ கலாய்ச்சிட்டு இருக்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. அந்த பெயின் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். கமல் சார் ரசிகராக நீங்கள் இருந்தீங்கன்னா லோகேஷ் சொல்லும் போதே அழுதுட்டான் அந்த இன்டர்வியூவில், பயங்கரமான ஒரு ஃபீல் பண்ணிட்டாப்புல. நமக்கே அதை கேட்கும்போது ஒரு இடத்துல பாஸ் ஆகி கோபிநாத் கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ன்ற, ஏன் கமலஹாசனுக்கு அது ப்ராஜெக்ட் கிடையாதுங்க, அவர் வந்து சுமந்து பெத்த குழந்தைங்க கருவிலே அழிஞ்சிருச்சுங்க, என்ன பண்ண முடியும் அதுக்கு சொல்லுங்க. நமக்கே அப்படியே ரொம்ப அப்படியே சுருன்னு ஆகி போச்சு, எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு. பட் it's okay, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒரு பதில் வந்து இருக்கும். ஏன்னா கலைத்தாய் வந்து கமலஹாசன் அவர்களை சும்மாலாம் கீழே போட மாட்டான். சும்மா அப்படியே அவர் இறந்த பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் வந்து அவரை தாங்கு தாங்குன்னு தாங்கக்கூடிய காலங்கள் வரத்தான் செய்ய போகிறது, நடக்க தான் போகுது. ஏன்னா அவர் சினிமாவுக்காக அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா பாருங்கள் அப்படிங்கிறது தான். செம்மையாக இருக்குது. லோகேஷ் பேசுனதே வந்து அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து இந்த எம்பி ஆயிருக்காருல கமல் சார், அவருக்கு என்ன சலுகைகள் வழங்கப்படுது அப்படின்னா 1,24,000 சம்பளங்க.
2500 ரூபா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற அமர்வுகள் வந்து உட்கார்றாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு 2500 அவர் ஸ்பெஷலாக கொடுப்பாங்களாம். அப்புறம் பங்களா இல்லை ஒரு வீடு தங்குறதுக்கு, அப்படி இல்லைன்னா 60,000 வாடகை, மாத வாடகை கொடுத்துருவாங்களாம். 34 விமான பயணங்கள் ஒரு வருடத்திற்கு. ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் எப்போனாலும் பயணம் பண்ணிக்கலாம், ஃபேமிலியும் சரி அவங்களும் சரி. ஓகே, அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஹெல்த் ஸ்கீம், மருத்துவ சிகிச்சையும் இலவசம். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்பியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால தான் கமல் சார் சொல்கிறாரு, இந்த நாட்டை மீட்க வேண்டும், கல்வி வளர்ச்சிக்கு 6 ஆண்டுக்கு 30 கோடி ரூபா வரைக்கும் நான் நிதி ஒதுக்க வேண்டும். அதுதான் அவர் போட்ட கையெழுத்து, ஃபஸ்ட்டு உறுதிமொழி அதுதான். நான் அதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பண்ணுவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து கூலியில் வந்து நம்ம கமல் சாருக்கு வந்து விக்ரம் ஆரம்பிக்கலாங்களா அப்படின்ற மாதிரி இன்டர்வலில் இருக்கும், கூலியில் வந்து முடிச்சிடலாமான்ற மாதிரி இன்டர்வலில் இருக்குமா. ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன்றாரு. ஸோ பார்ப்போம், படத்தை முடிக்காமல் இருந்தால் சரி. லோகேஷ் அவர்களே வாழ்த்துக்கள். பட் அவர் சொல்லும் பொழுது நான் கமல் சார் ரசிகன் அப்படிங்கிறத விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்ல படமாக தான் கொடுத்துருப்பாருன்னு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வைரமுத்து அண்ட் ஸ்நேகன் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க கமல் சார் எம்பி ஆனதுக்கு. வினோதினி வைத்தியநாதன் அவர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரபலங்கள் கமல் சாருக்கு டேரக்டர் அன்பறிவு கேஸ் 237 டேரக்டர் அவரும் வந்து எம்பி ஆனதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இன்னொன்று அன்பறிவு ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷுக்கும் அனிருத்துக்கும் சொன்னதான், அதாவது கமல் சாரோட ஸ்டோரி இல்லை, மொதல் பிளான் பண்ணியிருந்தது லோகேஷோடைய ப்ரொடக்ஷன் எடுக்கலாம் மாதிரி பிளானா. அடுத்து கமல் சார்ட்டே சொல்லி கதை ஓகே பண்ணோன்னே, என்னடா எங்களை மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி, சரி நல்லா பண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரா லோகேஷ். ஸோ சீக்கிரம் கேஸ் 237 ஒரு அப்டேட் கொடுங்கப்பா, அடுத்த ஒரு படம் டக்கு டக்குன்னு வரணும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் கமல் சாருக்கு நம்ம பேசும்பொழுது நிறைய நாலேஜ் வந்து ஷேர் பண்ணுவார். சும்மா அவருடைய பேசும்பொழுது இருக்காது அந்த செஷனு. இப்போ நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னா அவர் அந்த காலத்தில் அந்த டைம் இந்த பண்ணோம் அப்படி பண்ணோம்னு சொல்லும்போது அதுலேருந்து நமக்கு நிறைய நாலேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ அவருடைய படம் ப்ரொமோஷன் ஏஸ் வந்திருந்தார்ல, அது ஒரு கிளிப்பிங் இப்போ ட்ரெண்ட் ஆச்சு, அதை நம்ம பேசியிருக்கோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் ட்ரெண்டிங் டாபிக் எதுவும் இல்லை. ஸோ இருந்தால் நம்ம பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.